வணக்கம், வாழ்க வளமுடன். செழிக்கட்டும் இயற்கை விவசாயம், சீர்பரட்டும் உலக நிர்வாகம், சிறக்கட்டும் மருவூட்டிய சுகப்பிரசவம். வாழ்க வளமுடன். ரொம்ப சந்தோஷம், மறுபடியும் உங்களை வந்து சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷம். இந்த பதிவு எதுக்கு போட்டிருக்கேன்னா, நான் கருப்பட்டி தயார் பண்ணுறப்போ ஃபோட்டோ வீடியோ எடுத்திருக்கேங்க. நான் எப்போவுமே எந்த ஒரு பொருள் தயார் பண்ணாலும் எப்படி தயார் பண்ணுறேங்கிற விஷயத்தை வந்து நான் ஓப்பனாக வந்து சொல்லுவேன். அந்த மாதிரி இந்த பதிவும் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேங்க. அந்த பனை மரத்துலேருந்து தான் நமக்கு கருப்பட்டியே கிடைக்கிது, சரிங்களா? பனை மரத்தில் வந்து 34 ரகம் பனை மரம் இருக்குங்களா? அந்த 34 ரகமும் வந்து இந்த நம்ம முன்னோர்கள் நிறைய பேர் தாத்தா பாட்டிக்கிட்ட கேட்கும்போது நிறைய பேருக்கு தெரிய மாட்டேங்குதுங்க, சரியா? சரி, ஆனால் எல்லாருமே ஒரே மாதிரி சொன்னாங்க ரெண்டு விஷயம் மட்டும். எப்படின்னா, பனை மரத்தில் வந்து ரெண்டு ரகம் வந்து டக்குன்னு ஈஸியாக கண்டுபிடிக்க முடியுதுங்க. ஆண் பனை மரம், பெண் பனை மரம். ஆமாங்க, இதுலேயும் ஆண் பெண் இருக்குங்க. ஆண் பனை மரத்தில் வந்து நொங்கு வளராது, பெண் பனை மரத்தில் வந்து நொங்கு வளருங்க. இதுதான் வித்தியாசம். ஆண் பனை மரத்துலேருந்து தான் நிறைய வந்து நமக்கு பதனி வந்து ஜாஸ்தி கிடைக்கும். பெண் பனை மரத்துலேயும் பதனியை ஆக்கலாம். எப்படின்னா, நொங்கு வர்ற அந்த வளர்கிற ஸ்டேஜ்லேயே நம்ம வந்து அதை வந்து தட்டி நசுக்கி விட்டு கொஞ்சம் ஒரு சில வேலைகள்லாம் பண்ணி அந்த மண்பானை வச்சு பதனி ஆக்குறாங்க, சரிங்களா? ஒரு எப்போவுமே வந்து இப்போ வந்து வெயில் டயத்தில் மட்டும்தான் இந்த பதனி பாலை வந்து ஊறும் இந்த பனை மரத்தில், சரிங்களா? இப்போ இந்த பனை மரம் வந்து ஒரு தோப்பில் வந்து 200 பனை மரம் இருக்குதுன்னு வச்சுங்களேன். இந்த பனை மரத்தில் வந்து ஒரு மாதத்துக்கு மட்டும்தாங்க நமக்கு அந்த பதனி கிடைக்கும். அதுக்கப்புறம் வந்து பதனியே கிடைக்காதுங்க. அப்புறம் நொங்கு மட்டும் தான் கிடைக்கும். அப்புறம் நொங்கும் நின்றும். இதுதான் வந்து விஷயம். அப்போ எப்படிங்க நமக்கு வருஷம் ஃபுல்லாக வந்து கருப்பட்டி கிடைக்குது அப்படின்னு பார்க்க போகும்போது, இவங்க அந்த தோப்பு வச்சுருக்கவங்க, அந்த குத்தகை எடுத்தவங்கலாம் என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு 200 மரம் இருக்குன்னா ஒரு 25 மரம் இந்த மாதத்துக்கு வந்து இந்த மாதிரி நல்லா அந்த மொகனையில் அந்த ஆண் பனை மரம்னா அந்த ஒரு குச்சி மாதிரி நீளமாக ஒரு விதை மாதிரி வருதுங்க, அதுதான் ஆண் பனை மரம். பெண் பனை மரம் வந்து நொங்கு வளர்ந்துடும், சரிங்களா? இதுதான் விஷயம். இந்த ரெண்டு இதுலேயுமே வந்து லேசாக மொகனையில் மட்டும் சீவி விட்டு அந்த சொட்டு சொட்டாக வடியும். அந்த சீவி விட்ட உடனே அந்த பாலை வந்து நம்ம இந்த மண் பானையில் லேசாக சுண்ணாம்பு தூளை வந்து தண்ணியில் கலக்கி அதை உள் பக்கமாக நல்லா தடவி விட்டு அந்த பதனி அந்த சொட்டு உழுகிறத வந்து வச்சு எடுக்கிறாங்க. இதுக்கு வந்து ஒரு நாள் டைம் கொடுக்குறாங்க. இப்போ காலையில் இன்றைக்கி காலையில் வைக்கிறாங்கன்னா நான் மறுநாள் காலையில் நாளைக்கு காலையில் வந்து எடுப்பாங்க, சரிங்களா? அப்படி எடுக்கும்போது பதனியாக மாறுதுங்க. இதே சுண்ணாம்பு தடவலைன்னா கல்லாக மாறிடுங்க. இதுதான் விஷயம், வேறு ஒன்றுமே இல்லை. கல்லும் உடம்புக்கு நல்லது தான், பதனியும் உடம்புக்கு நல்லது தாங்க. பதனி வந்து உடல் குளிர்ச்சி கிடைக்கும், உடல் ஆரோக்கியம், ரொம்ப நிறைய சத்துப்பொருள் இருக்குது இதில்.
ரொம்ப நல்ல விஷயங்க. இந்த பதனியெல்லாம் வந்து நம்ம டெய்லியும் வந்து இந்த சீசனுக்கு வந்து நம்ம குடித்தோம்னா ரொம்ப நமக்கு உடல் ஆரோக்கியம் கிடைக்குதுங்க. நான் இந்த சீசன் டயத்தில் எல்லாமே வாரத்தில் 4 நாள் 3 நாள் வந்து டெய்லியும் வந்து பதனி வந்து நான் குடிச்சிருவேங்க. ஏன்னா பதனி குடிக்கும்போது நம்ம உடம்புல அவ்வளோ சக்தி சுறுசுறுப்பாக இருக்குது, சக்தி கிடைக்குது, நல்லா ஆரோக்கியமாக இருக்குங்க. எனக்கே தெரியுதுங்க. நிறைய சத்து பொருள் வந்து நமக்கு பதனியில் இருக்குங்க. ஆனால் கரெக்டாக பிரித்து பார்த்து எனக்கு இப்போதைக்கு சொல்ல முடியலை. அடுத்து நான் கரெக்டாக டீட்டெயிலாக சொல்கிறேன். இரும்பு சத்து இருக்குது, உடல் குளிர்ச்சி கிடைக்குது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குங்க. இப்போ நீங்கள் பார்க்குற மாதிரி தான் ஒரு பெரிய ஒரு இரும்பு சட்டியில் வந்து இந்த பதனியை வந்து வடிகட்டி ஊற்றி நல்லா கொதிக்க விட்டு அதை வந்து கட்டி பதம் வர்ற வரைக்கும் நல்லா காய்ச்சிட்டு அப்புறம் இந்த சிரட்டையை வந்து நம்ம நீட்டாக வச்சு அதில் வந்து ஊற்றி எடுத்து நம்ம தயார் பண்ணுறோங்க. இந்த மாதிரி முறையில் நம்ம தயார் பண்ணும்போது ரொம்ப அருமையாக இருக்குங்க, ரொம்ப நல்லாவும் இருக்குது. இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கோம் சீசனு. இனி வந்து ஒரு ஆடி ஆவணி வரைக்கும் இந்த பதனி வந்து நமக்கு கிடைக்குங்க. யாரெல்லாம் உங்களுக்கு தேவை இருந்துச்சுன்னா கருப்படி என்கிட்ட இருக்குங்க, வாங்கிக்கிங்க. என்னுடைய செல் நம்பர் கான்டாக்ட் பண்ணி நம்மகிட்ட கேட்டு வாங்கிக்கிங்களா. மேலும் விவரங்களுக்கு என்னுடைய செல் நம்பர் வந்து கான்டாக்ட் பண்ணிக்கிங்க. ரொம்ப சந்தோஷம். ரொம்ப நம்ம இயற்கையோடு ஒன்றா சேர்ந்து வாழ்ந்தோம்னா ரொம்ப நிறைய விஷயங்கள் நமக்கு தெரிய வருங்க. ரொம்ப சந்தோஷம். வாழ்க வளமுடன். அடுத்து வந்து இயற்கை பிஸ்கெட் இருக்குது, அப்புறம் நெய் தயார் பண்ண போகிறோம். சரிங்க, அந்த வீடியோவும் வரும்.